மக்களே, பொதுவாக ட்வின்ஸ் அப்படின்னு சொன்னாலே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் ஒரு எக்ஸாமில் எப்படிங்க ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுக்க முடியும்?
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இது எப்படா பாசிபிள் அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சு நம்மளுக்கே மண்டை வலியே வந்துருச்சுங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா twelfth result வந்துச்சு. இன்னைக்கு tenth result வந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் ஒரே மார்க் எடுத்திருக்காங்க. ஒன்றா உட்காந்து படிச்சிருப்பாங்க, ஏன் பக்கம் பக்கம் உட்காந்து கூட எழுதியிருக்கலாங்க. இருந்தாலும் ஒரே மார்க் எப்படிங்க வரும்? ஒரு ஆச்சரியமான விஷயமா தானே இருக்கு யோசிச்சு பார்க்கும்போது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அகல்யா, அக்ஷயா. இவங்க பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே மார்க் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு பேரு காருண்யா, சௌந்தர்யா. ஐநூற்றி எண்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க இந்த வருஷம். இன்னைக்கு tenth result வேற. இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மாயஸ்ரீ, மகாஸ்ரீ. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இவங்க பேரு கவிதா, கனிஷா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலு மார்க் ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்க. எனக்கும் நிக்சன், ஜான்சன் ட்வின்ஸ் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் அது மாதிரிலாம் எடுக்கலங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு. இரட்டையர்கள்னாலே ஆச்சரியம் தானே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.